Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்களை சந்திப்பதில் வந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக ஒரு வேதவசனம் தியானிப்போம். அது யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கவனிங்க, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனுக்கு முன்பாய் எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோட கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசே செய்த முக்கியமான அந்த தலைமை பொறுப்பை யோசுவா ஏற்றுக்கொண்ட பிறகு அவனுக்குள்ளே ஒரு கலக்கம் மட்டுமல்ல, மோசே நமக்கு துணையா இருந்தார், இப்பொழுது நமக்கு துணை யார் என்று அவன் சிந்தித்திருப்பான் என்று நினைக்கிறேன். அப்பொழுது இப்ப கர்த்தர் அவனோடு பேசுகிறார். அவனுக்குள்ள ஒரு சஞ்சலம் இருந்தது, அவனுக்குள்ள ஒரு தவிப்பு இருந்தது, அவனுக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது. இத்தனை ஜனங்களையும் எப்படி நடத்த போகிறோம் என்கிற கவலை இருந்த பொழுது இப்ப ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ பயப்படாத, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசே இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த காலவேளையில் ஆண்டவர் சொல்றாரு, உங்களை விட்டு அவர் விலக மாட்டாராம், உங்களை கைவிட மாட்டாராம். இந்த வருஷத்திலே கர்த்தர் உங்களை நேர்த்தியாய் நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களோடு என்னோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.